ஐயப்பா. ஐயன் தமிழ். ஐயன் இருக்க பயம் ஏன்?
கடன் தீர vel vazhipadu. கடனால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபருக்கும் கடனால் ஏற்பட்ட பிரச்சினைகள் என்ன, அதனால் ஏற்பட்ட அவமானங்கள் என்ன, கஷ்டங்கள் என்ன என்பது நன்றாகவே தெரியும். இந்த அனுபவம் பலரது வாழ்க்கையில் இன்றளவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட கடன் ரீதியான பிரச்சினைகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்களும், அந்த கடனிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்று நினைப்பவர்களும் வேலை வைத்து எந்த முறையில் வழிபட வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் வீட்டிலேயே வேல் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தனர். சகல வினைகளையும் விரட்டி சகல செல்வங்களும் கொடுக்கும் சக்திவேல் வழிபாடு. புராண மரபுப்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஆதிசக்தியான அன்னை பராசக்தியால் முருகனுக்கு அருளப்பட்ட பெருமை பொருந்திய வேல் சக்திவேல். சூரனை சம்ஹாரம் செய்ய சிக்கலில் வேல் வாங்கும் போது முருகனுக்கு வியர்வை பெருகும். முருகப் பெருமானுக்கே உரிய ஞானசக்தி வேலாயுதம். வெல்லும் தன்மையுடையது வேல். தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியைத் தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர். பரம்பொருளின் பேரருள், பேராற்றல், பேரறிவு ஆகிய மூன்றும் நிறைந்து உயிர்களின் எளிய இயல்புக்கேற்ப இயங்கிப் பிறங்குவதே வேலின் உருவமாய் உள்ளது. முருகனுக்கு வேலை அருளியவர் சிவபெருமான். அந்த வேலுக்குச் சக்தியை அளித்தவர் பராசக்தி. இதனால் இரட்டைச் சிறப்புகள் வேலுக்குக் கிடைக்கின்றன. பராசக்தியிடம் முருகன் வேல் வாங்கும் ஐதீகம் சிக்கலில் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கு ஐப்பசி மாதம் மகா கந்தசஷ்டி திருவிழாவின் 5ஆம் நாள் சிக்கல் சிங்காரவேலர் அன்னை பராசக்தி வேல் நெடுங்கண்ணியின் சன்னதிக்குச் சென்று வேலை பெறுகின்றார். வேல் வாங்குதல் சிக்கலிலும் சூரசம்ஹாரம் திருச்செந்தூரிலும் உச்சநிலை சிறப்புகளுடன் நடைபெறுகின்ற காரணத்தினால் சிக்கலில் வேல் வாங்கிச் செந்தூரில் சம்ஹாரம் என்ற பழமொழி தோன்றியது. முருகனது வேல் மகிமையும் மேன்மையும் தலைமையும் தெய்வீகத்தன்மையுடையது. எனவே இது சிறப்பான வழிபாட்டிற்குரியது. முருகனின் ஆறாம் படை வீடான சோலையில் இன்றும் வேல்தான் மூலவராக உள்ளது. சிலர் வேலின் நடுவில் சிவப்புக் கல்லை பதிக்கின்றனர். இப்படி பதிப்பது மிக நல்லது. முருகனை வழிபடுவதைப் போலவே வேலையும் வழிபட வேண்டும். சிலர் பரம்பரை பரம்பரையாக ஒரே வேலை பாதுகாத்து வழிபட்டு பக்தி பெருமிதம் கொள்கின்றனர். வேலை தினமும் வழிபடுவது நல்லது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் வேலை நிச்சயம் வழிபட வேண்டும். மேலும் கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் முதல் முருகனுக்குரிய நாட்களில் vel vazhipadu மிக அவசியமாகும்.